அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள் சொந்தங்களே. இந்த வீடியோவில் நாம் இன்று சதுர்த்தியுடன் கூடிய கிருத்திகைங்க, செவ்வாய்க்கிழமையான இன்று வினை தீர்க்கும் வேல் வழிபாட்டை நாம் மேற்கொள்ளலாமா? சுக்குக்கு மிஞ்சிய மருந்தும் இல்லை, சுப்பிரமணிய சுவாமிக்கு மிஞ்சிய கடவுளும் இல்லை என்றும் வேலுண்டு வினையில்லை என்றெல்லாம் கூறுவார்கள். நம் வாழ்க்கையில் அனுதினமும் ஏதேனும் ஒரு பிரச்சனைகளையும் அதனால் மனக்கவலைகளையும் சந்தித்துக் கொண்டேதான் இருக்கிறோம். இந்த பிரச்சனைகளும் கவலைகளும் தீர செவ்வாய்க்கிழமைகளில் முருகப்பெருமானை வணங்கினால் போதும். நம்முடைய வேண்டுதல்கள் உடனடியாக பலிக்க வேண்டும் என்றால் அதற்கேற்ற சிறப்பான பரிகாரங்கள் நம்முடைய கலாச்சாரத்தில் சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. செவ்வாய்க்கிழமையில் வீடு, பூஜையறை போன்றவற்றை சுத்தம் செய்து முருகன் படத்திற்கு வாசனை மலர்களால் மாலை சாற்றி, குறிப்பாக செவ்வரளி மாலையை சாற்றலாம் அல்லது மல்லிப்பூ கூட நீங்க சாற்றலாம். அவருடைய வேலை சுத்தம் செய்து அதனை வழிபடுங்கள். உங்களுடைய நீண்ட நாள் வேண்டுதல்கள் நிறைவேறாமல் இருக்கிறதா? இறைவனை நினைத்து இந்த வழிபாட்டை நீங்கள் நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்க. நிச்சயமாக நல்ல பலனை பெற முடியும். அது மட்டும் இல்லாம முருகப்பெருமானை நினைச்சு பக்தியோடு வணங்கி வந்தா நம்முடைய நியாயமான ஆசைகளை அவர் நிறைவேற்றுவார். குடும்பத்துல நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகள், கடன் தொல்லைகள், நோய்கள் தீர, பிரிந்த தம்பதியினர் ஒன்று சேர, காதல் கைகூட மற்றும் திருமண தடை அகல இந்த பரிகாரத்தை இருபத்தி ஓரு வாரங்கள் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக இறைவன் அருள் புரிவார். நம்ம வாழ்க்கையில எவ்வளவு துன்பங்கள் இருந்தாலும் அவைகள் யாவும் நொடியில் நீங்கி பகைவர்கள் ஒழிந்து முன்னேற்றம் உண்டாக, தன்னம்பிக்கை அதிகரிக்க வேல் பூஜையில் மந்திரத்தை எப்படி உச்சரிக்கலாம் அப்படின்றத இந்த வீடியோல இப்ப நான் சொல்ல போறேன். புதிய வேல் நீங்க வாங்குறீங்க அப்படின்னா அந்த வேலை வழிபாட்டுக்கு எப்படி பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். முதல்ல ஒரு சின்ன அளவிலான வேல் வாங்கிக்கோங்க. இத நாம நேரடியா வாங்குறதை விட நம்முடைய குரு அல்லனா வீட்டுல உள்ள பெரியவங்க மூலமாக இத நாம வாங்கணும். இதனால அவங்களுடைய ஆசீர்வாதத்துடன் இந்த வேலை நாம் பெறுகிறோம். அந்த வேல் மீது மஞ்சள் குங்குமம் வைங்க. ஒரு செம்பு சொம்பை எடுத்துக்கோங்க. இந்த சொம்பை சுத்தம் பண்ணிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு அதனுள் விபூதியை நிரப்புங்க. இப்போ இந்த வேலை விபூதிக்குள்ள சொருகணும். அதன் பிறகு பூக்களை வேல் மீது சுற்றி அலங்காரம் செய்யுங்க. அதுக்கு பிறகு உதிரி பூக்களை எடுத்து ஓம் முருகா அப்படின்னு சொல்லி பூக்களை வைத்து அர்ச்சனை பண்ணுங்க. இவ்வாறு நூற்றி எட்டு முறை நீங்க அர்ச்சனை பண்ணணும். அதுக்கு பிறகு தூப தீப ஆராதனைகள் காண்பிச்சு இப்ப நாம சொல்லக்கூடிய மந்திரத்தை உச்சரிங்க.
இப்படி உச்சரித்து வந்தீங்கன்னா வாழ்க்கையில இருக்கிற தீராத துன்பங்களும் ஒன்றுமே இல்லாம போய்விடுங்க. இதை முருகனுக்கு உகந்த நாளான கிருத்திகை உடன் கூடிய செவ்வாய்க்கிழமையில நீங்க செஞ்சுட்டு வரும்போது முருகனின் அருள் பரிபூரணமாக நமக்கு கிடைக்கும். அந்த வகையில முருகனுடைய வேலை வைத்து அதற்கு வழிபாடுகள் செஞ்சு இப்போ இந்த மந்திரம் இருக்கு இல்லையா, இப்ப நான் சொல்ல போறேன் இல்லையா, இந்த மந்திரத்தை உச்சரிச்சா போதும், எவ்வளவு கஷ்டங்கள் இருந்தாலும் உடனே நீங்கும் அப்படின்றது நம்பிக்கையாவும் இருந்துட்டு வருது, ஐதீகமாவும் இருந்துட்டு வருதுங்க. நம்பிக்கையோட நீங்க முயற்சி பண்ணுங்க. ஸ்ரீ சத்ரு சம்கார வேலாயுதா ஸ்லோகம். சங்கடங்கள் அனைத்தும் விலகிடச் செய்வாய் ஸ்ரீ சத்ரு சம்கார வேலாயுதா. நவகிரகங்கள் ஒன்பதும் நன்மையே அருளச் செய்வாய் ஸ்ரீ சத்ரு சம்கார வேலாயுதா. சகல விதமான தோஷங்களும் என்னை விட்டு போகட்டும் ஸ்ரீ சத்ரு சம்ஹார வேலாயுதா. எல்லா விதமான வருத்தங்களும் என்னை விட்டு அகல வேண்டும் ஸ்ரீ சத்ரு சம்ஹார வேலாயுதா. துக்கங்களிலிருந்து நிவாரணம் எனக்கு கிடைக்கட்டும் ஸ்ரீ சத்ரு சங்கார வேலாயுதா. என்னுடைய தாபங்கள் தீர்ந்துவிட அருள் செய்வாய் ஸ்ரீ சத்ரு சம்ஹார வேலாயுதா. பாவங்கள் என்னிடம் நெருங்காமல் போகட்டும் ஸ்ரீ சத்ரு சம்ஹார வேலாயுதா. என்னை வாட்டுகிற நோய்கள் உடலை விட்டு ஓடிவிடட்டும் ஸ்ரீ சத்ரு சம்ஹார வேலாயுதா. எதிரிகள் என்னை விட்டு விலகி போவார்களாக ஸ்ரீ சத்ரு சம்ஹார வேலாயுதா. உடல் சார்ந்த நோய்கள் தீர்ந்து போகட்டும் ஸ்ரீ சத்ரு சம்ஹார வேலாயுதா. என்னை சுற்றுகிற பீடைகள் மறைந்து விடட்டும் ஸ்ரீ சத்ரு சம்ஹார வேலாயுதா. எனக்கு பயம் என்பதே இல்லாமல் போக வேண்டும் ஸ்ரீ சத்ரு சம்ஹார வேலாயுதா. ஸ்ரீ சத்ரு சம்ஹார வேலாயுதா ஸ்லோகத்தை தொடர்ந்து ஒன்பது செவ்வாய்க்கிழமைகள் தோறும் சொல்லி வழிபட்டு வந்தால் வேலாயுதத்தின் சக்தியால் நம்மை சுற்றியுள்ள அத்தனை பிரச்சனைகளும் நீங்கி நமக்கு நல்ல ஒரு பாதை பிறக்கும். சரி, இனி இந்த வேலை வணங்குவதால் ஏற்படும் பலன்களை பற்றி பார்க்கலாம். காரிய தடைகள் விலகி திருமணம் கைகூடும், குழந்தை பேறு கிடைக்கும், கல்வியில் மேன்மை, மனபயம் நீங்கி வலிமை உண்டாகும், வியாபாரத்தில் லாபம், பில்லி சூனியம், நவ கிரகங்களினால் உண்டாகும் தோஷங்கள் நீங்கும், சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும், மரண பயம் நீங்கி நீண்ட ஆயுள் பெறலாம், சொந்தமாய் வீடு மற்றும் நினைத்த காரியம் நினைத்தபடியே நிறைவேறும், கலைகளில் தேர்ச்சி, பாவங்கள் தீர்ந்து புண்ணியம் பெருகும். வெற்றிவேல் வீரவேல் என முழங்கும் இடத்தில் வேலின் ஆற்றலும் முருகனின் ஆசியும் அனைவருக்கும் கிடைக்கட்டும் என்று கூறி இந்த வீடியோவை நான் இனிதே நிறைவு செஞ்சுக்கிறேன். இந்த வீடியோவில் நான் சொல்லப்பட்ட மந்திரங்களும் சரி, தகவல்களும் சரி, உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ள இருந்து நினைச்சீங்கன்னா லைக் பண்ணுங்க, இதை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் உங்களுக்கு முருகரை எவ்வளவு பிடிக்கும் அப்படிங்கறத கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம எங்களோட பகிர்ந்துக்கோங்க.
முடிந்தா அவருடைய நாமத்தை உச்சரிங்க, ஓம் சரவணபவ அப்படின்னு. மேலும் இது போன்ற அருமையான ஆன்மீக தகவல்களுக்கு நீங்க பண்ண வேண்டியது நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திக்கலாம் சொந்தங்களே. நமது சந்திப்புகள் அனைத்தும் சந்தர்ப்பமாகும் பொழுது. அதுவரை நன்றி, வணக்கம்.